இதுக்கு ஊடகங்களும் ஒரு காரணம். இத்தகைய அமைப்புகளுக்கு ஊடகங்கள் அங்கீகாரம் கொடுத்து திருப்பி திருப்பி என்ன உங்களுக்கு டிஆர்பி ஏறுதுங்கிறதுக்காக அவரோட பேட்டிகள் பேட்டியை போடுறீங்க.
நேத்து
இதை போன்ற அமைப்புகள் எந்த ஒரு அமைப்பு ஒரு சமுதாயத்தினுடைய மற்றொரு பிரிவினர் மீது பகைமை தூண்டும் வகையில் பேசுகிறார்களோ அவர்களுக்கு ஊடகங்கள் அங்கீகாரம் கொடுக்காவிட்டால் இந்த சம்பவங்கள் குறைந்துவிடும்.
இல்லை,
சும்மா தேவையில்லாம பேச கூடாது. சுத்தி இருக்கிறவங்களாம் அப்ப என்ன வெறி? என்னை அடிச்சு அடிச்சு எல்லாரும் வெட்டிக்கிட்டு இருப்பான், நான் கை கட்டிட்டு வாய் பொத்திக்கிட்டு அப்படி உட்காருமா? என்ன நாயினும் கீழே போ நக்கி பிழை புழுவா நெளியெல்லாம் சொல்ல எவனுக்கு இங்க அதிகாரம் இல்லை. ஒரு அளவு தான் அது. திருப்பி திருப்பி நாங்க செய்யறது இனவெறினா என்ன இனவெறின்னு எவன் சொல்றானோ அவன் கொடுமையான இனவெறியன். இதெல்லாம் சகித்து கொண்டு எப்படி இருக்க முடியும்? இதை விடலாம் ஜனநாயகவாதிகளா இருக்கவே முடியாது தமிழர்கள். இதை புரிஞ்சுக்கிறணும். திரும்ப திரும்ப இதே வார்த்தை சொல்றீங்க.
சீமான் போன்றவர்கள் பிரச்சனையை வந்து இனவாத அரசியலை தூபம் போட்டு வளர்க்கிறார்கள். அதாவது ஒரு பிரச்சனைனா பிரச்சனையாக பார்க்கணும். உடனே சிங்களவன், உடனே மலையாளி, உடனே தெலுங்கன், கன்னடன் கன்னடன் அப்படி இன ரீதியாக.
இங்க நாங்க இனவெறியை தூண்டுறோம்னு சொல்றோம். நீங்க எவனாவது ஒருத்தன் இந்த காங்கிரஸ், இந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க அங்க இருக்கிற கட்சிக்காரன் ஒருத்தன் தொலைக்காட்சி வாதத்துல உட்கார்ந்து நீங்க இனவெறியை தூண்டுறீங்கன்னு பேச முடியுமா? நீங்க கேக்குறீங்க ஒரு அப்பாவி கன்னடனை அடிக்கிறதா உங்க வீரமானு, அதையே அங்க உட்கார்ந்து கேளுங்களேன். இந்த அப்பாவி தமிழர்களை அடிக்கிறதா வீரமான அந்த கன்னடன்ட்ட ஒரு ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவன், ஒரு பாரதிய ஜனதா கட்சி தலைவன் அந்த தொலைக்காட்சி வாதத்துல உட்கார்ந்து கேட்டுங்க பாப்போம்.
நான் சொல்ல இந்த இந்த சிறிய அமைப்புகள், அதாவது ஒரு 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 இன இனத்துக்கு மற்றொரு இனத்தின் மேல் ஒரு ஒரு பகைமை தூண்டக்கூடிய அமைப்புகள், எந்த அமைப்பாக இருந்தாலும், திரு சீமானுடைய அமைப்பாக இருந்தாலும் வேற எந்த அமைப்பாக இருந்தாலும் அவர்களுக்கு ஊடகங்கள் அங்கீகாரம் கொடுக்கும் வகை டிஸ்ப்ரொபோர்ஷனேட்.
இல்லை
இன்னைக்கு ஒரு காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்கிற ஒரு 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 மீடியால இருக்கிற இம்பார்ட்டன்ஸோ இல்ல ஒரு மாநில அளவுல பாஜக கிடைக்கிற இம்பார்ட்டன்ஸ்ல கிட்டத்தட்ட ஈக்குவலா கிடைக்குது திரு சீமானுக்கு. ஏன் அந்த அங்கீகாரம் கொடுக்கப்படுவதனால்தான் ஏன் அந்த அங்கீகாரம் கொடுக்கப்படுவதனால்தான் இந்த இளைஞர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள்.
இல்லை.
அப்ப சும்மா தமிழர்கள் எல்லாம் ஒரு இழிச்சவாயன் கேனப்பையன் மாதிரி நக்கலு நையாண்டி இங்க உட்கார்ந்துட்டு உங்களால விவாதிக்க விட்டது தப்பு தானே? இந்தியாவுல எத்தனை மொழி வழி மாநிலம் இருக்கு? ஒரு மாநிலத்துல தொலைக்காட்சி வாதத்துல தமிழன் உரிமைக்காக ஒரு தமிழன் உட்கார்ந்து பேசலாம்னு சொல்லுங்க பாப்போம். ஆனா இங்க நிலத்துல நான் ஈழத்துல செத்தாலும் சரி கூட உங்களை அணுகுலையா அது வேணும்னு பேசுற பேசுறவங்களா வெளி மாநிலத்துக்காரன், வேற மொழிக்காரன். இங்க எல்லாரும் உட்கார்ந்துட்டு என் கருத்துக்கு எதிரான உணர்வு இருக்கிறதா பேசிட்டு இறங்கி பத்திரமா போயிட முடியுது. அப்படின்னா நாங்க எவ்வளவு பெரிய ஜனநாயகவாதிகளா இருக்கணும்னு தெரிஞ்சுட்டு பேசணும். இங்க வந்து உட்கார்ந்து கன்னடம் உட்கார்ந்துட்டு காவிரியில தண்ணி எப்படி தருவான்னு பேசுறது, எனக்காவா தண்ணி கேட்கிறேன்? இங்க வேணாம்ங்கிறவனுக்கு குடிக்க தண்ணிக்கு எங்கடா போவ? குளிக்க தண்ணிக்கு எங்க போவ? உனக்கு சோறு அரிசி பருப்பு வெள்ளைக்காய் வெள்ளரிக்காய் எங்க இருந்து வருது? உட்கார்ந்துட்டு திமிரா உட்கார்ந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய அறிஞர்கள் பிறக்கும் போது ஆறு ஏழு மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும் நாங்கெல்லாம் களிமண் நம்ம வச்சிருக்கிற மாதிரி மண்டைக்குள்ள ஒழுங்கா இருக்கணும். சும்மா இங்க தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிட்டு கூடாது. சும்மா அங்க வந்துகிட்டு பேசுறது அவன் வந்து யோசிச்சு பாருங்க. மகாராஷ்டிரா பேசிட முடியுமா? இந்த கர்நாடகால ஒரு தமிழன் விவாதத்துக்கு கூப்பிட்டு பேச உட்கார வச்சு பேசப்பட்டிருப்பானா? பேசப்பட்டிருப்பானா? அங்க பேசிட முடியுமா? இதே பிஜேபி, இதே காங்கிரஸ் அங்க உட்கார்ந்து தேவையில்லாம நீங்க தமிழர்கள் மேல, அப்பாவி தமிழர்கள் மேல வன்முறையை இது பண்றீங்க, அதான் வீரமான் கேட்டுவியா?